ஓம் நம சிவாய. பார்வதியின் தவம். நாரதர் கூறியதை கேட்டதும் பார்வதி தேவி தவம் செய்தே சிவபெருமானை அடைய வேண்டும் என்று தீர்மானித்து தவம் செய்ய மனம் கொண்டாள். ஆனால் இந்த விஷயத்தை தன் தாய் தந்தையரிடம் தானே நேரில் சென்று வெளியிட்டு அனுமதி பெற வெட்கப்பட்டாள். அதனால் தன் தோழிகள் மூலம் சொல்லி அனுப்பினாள். தோழிகள் பர்வதராஜனிடம் போய், மலையரசே, உங்கள் அருமை செல்வி பார்வதியின் வார்த்தையை சொல்லுகிறோம். நீங்கள் அதை கேட்டு சம்மதிக்க வேண்டும். அதாவது பார்வதி தேவி தன் தேகத்திற்கும் சௌந்தரியத்திற்கும் உமது குலத்திற்கும் அனுகூலம் செய்ய விரும்பி சிவபெருமானை குறித்து தவம் செய்து அவரையே தன் காதல் கணவனாக வரித்து திருமணம் புரிந்து கொள்ள விரும்புகிறாள். அதற்கு தாங்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று எடுத்துரைத்தார்கள். பர்வதராஜன் பார்வதியின் தோழிகள் இருவரும் கூறியதை கேட்டு, பெண்களே, நீங்கள் சொல்லிய விஷயத்திற்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனால் அவளது தாயான மேனையும் இதற்கு சம்மதிக்க வேண்டும். அப்படி மேனையும் சம்மதித்து பார்வதி தவம் செய்வாளானால் அதைவிட உத்தமமானது வேறொன்றும் இராது. அதனால் என்னுடைய குலம் சாபல்யம் அடையும் என்பதிலும் ஐயமில்லை என்று சொல்லி அவர்கள் இருவரையும் தன் மனைவியான மேனையிடம் அனுப்பி வைத்தான். தோழிகள் இருவரும் மேனையின் அந்தப்புரத்திற்கு சென்று அவளை பார்த்து, தாயே, உன் மகள் பார்வதி சிவபெருமானை குறித்து தவம் செய்ய விருப்பம் கொண்டு தன் தந்தையின் அனுமதியை பெற்று உன்னுடைய அனுமதியையும் பெறும்படி அனுப்பியிருக்கிறாள். உன் உத்தரவு கிடைத்தால் இப்போதே தவம் செய்ய சென்று விடுவாள். பதிவிரதையான பார்வதி தன் உருவத்திற்கு பயன் செய்ய ஆவலுற்று விட்டாள். ஆகையால் அனுமதியளிக்க வேண்டும் என்று கெஞ்சினார்கள். அதை கேட்டதும் தாய் மேனை தாங்காத துக்கமடைந்து உடனே தன் மகள் பார்வதியை அழைத்து வரச் செய்து, பார்வதி, நீ ஏன் துயரப்பட வேண்டும்? முற்பிறவியில் செய்த நற்பயனாய் நீ இங்கு வந்து பிறந்தாய். இங்கு உனக்கு என்ன குறைவு? நீ தவம் செய்வதற்கு ஏன் போக வேண்டும்? அப்படி எங்கேதான் போகப் போகிறாய்? இங்கு தேவர்கள் இல்லையா? தீர்த்தங்கள் இல்லையா? உன் தந்தையின் மாளிகையிலேயே நீ தவம் செய்யலாமே. அப்படி செய்தால் நல்ல திவ்ய சக்தி உண்டாகுமே. நீ முன்பு ஒரு முறை சிவபெருமானுக்கு பணிவிடைகள் செய்த போது என்ன காரியத்தை சாதித்து முடித்தாய்? இனி எந்த காரியத்தை சாதிக்கப் போகிறாய்? உன் மேனியோ கோமலமானது, உன் உடலோ மென்மையானது. ஆனால் தவமோ மிகவும் கடுமையானது. ஆகையால் அது உனக்கு தகுந்ததல்ல. ஆயினும் அந்த தவத்தை இங்கிருந்து செய்தால் என்ன என்று சொல்லி மேனை தடுத்தாள்.
என்ன சொல்லியும் பார்வதி தன் தாய் மேனையின் பேச்சை கேட்காமல் சிவபெருமானை பற்றியே நினைத்து கொண்டு இருந்தாள். பார்வதியின் ஏக்கத்தையும் துக்கத்தையும் மேனை புரிந்து கொண்டதும் அவள் நிலையைக் கண்டு சகிக்காதவளாய் தவம் செய்ய செல்ல அனுமதித்தாள். உடனே பார்வதி மிகவும் அகம் மகிழ்ந்து தாய் தந்தை இருவரையும் வணங்கி விடை பெற்று தன் இரு தோழியரும் தன்னை பின்தொடர்ந்து வர தவ செயலை மேற்கொண்டாள். தன் உன்னதமான ஆடை ஆபரணங்களையும் விலக்கிவிட்டு மர உரியும் மௌஞ்சியுமே தரித்து கொண்டு இமயமலையில் புனிதமான நதிகள் பெருகும் ஒரு சிகரத்தை அடைந்தாள். அங்கு பார்வதி தேவி தவக்கோலத்தில் அமர்ந்தாள். அது முதல் பார்வதி தவம் செய்த காரணத்தால் அந்த சிகரம் கௌரி சிகரம் என்ற பெயருடன் வழங்கலாயிற்று. அங்கு மரங்களும் செடிகளும் கொடிகளும் மலர்களோடும் கனிகளோடும் செழித்து கொழித்தன.
இன்றைய கதையிலும் விளக்கம் தரும்படியான சமஸ்கிருத சொற்களோ பழமையான தமிழ் சொற்களோ இல்லை. நாளைய கதையில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.